அடுத்து நம்மளுடைய காற்று. காற்றுங்கிறது பிராணன், மூச்சு. நிறைய முறை நான் இதை பற்றி பேசியிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன். பொதுவாக பிரம்மன் நம்ம தலையில் வந்து நம்முடைய ஆயுட்காலத்தை எழுதும்போது இத்தனை வருஷம் இத்தனை மாதம்னு எழுத மாட்டார், இத்தனை கோடி மூச்சுக்கள் அப்படிங்கிறது தான் எழுதுவாராம். அப்போ சித்தர்கள் எப்படி மூவாயிரம் வருஷம் வாழ்ந்தாங்க, ஆறுநூறு வருஷம் வாழ்ந்தாங்கன்னு நம்ம படிக்கிறது மூச்சு பயிற்சி.
மூச்சு பயிற்சி.
இந்த மூச்சு பயிற்சியை கொண்டு தான் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். இப்போ வள்ளலார் அழகாக சொல்கிறார், நீங்கள் முழிச்சிட்டு இருக்கும்போது எடுக்கக்கூடிய மூச்சுகளுடைய எண்ணிக்கை, நீங்கள் வேலை செய்யும் போது எடுக்கக்கூடிய மூச்சுகளுடைய எண்ணிக்கை, நீங்கள் தியானம் செய்யும் போது எடுக்கக்கூடிய மூச்சுகளுடைய எண்ணிக்கை, நீங்கள் தூங்கும்போது எடுக்கக்கூடிய மூச்சுகளுடைய எண்ணிக்கைன்னு அவர் அழகாக சொல்கிறாரு. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரத்துக்கு மேல் தூங்கவே கூடாதுங்கிறார். என்ன காரணம்னு கேட்டால், தூங்கும்போது தான் நீ மூச்சு விடக்கூடிய எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கிறது,
என்ன தெரியாமல் விட்றோம்,
தெரியாமல் விட்டுட்டு இருக்கோம். அதே போல் கம்ப்ளீட் அந்த இடத்துல முழுமை பெற்ற மூச்சை நம்ம விடுறது கிடையாது, Shallow breathing.
ஷாலோவாக இருக்கும்.
அப்போ உன்னோட ஆயுட்காலம் குறைவதற்கு காரணமே தூக்கம்தான். அதனால தூக்கத்தை குறை, மூச்சை கவனப்படுத்து, அப்போ நீங்கள் ஆயுட்காலம் நீண்ட ஆயுட்காலத்தை.
இது ஆயுர்வேதாவும் த்ரீ ஹவர்ஸ் தான் சொல்லுதா?
ஆயுர்வேதம் அப்படி சொல்லலை. அந்த இடத்துல நம்ம ஐயா சொல்லக்கூடிய இடங்கள் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வந்து ஆரோக்கிய பெருவாழ்வுக்கான வாழ்க்கை. அந்த இடத்துல உணவிலிருந்து அந்த மாற்றத்தை அவர் ஆரம்பிக்கிறார். வெறும் வந்து மூச்சு பயிற்சியை மட்டும் சொல்லலை. ஆயுர்வேதம் அகைன் நமக்கு மூச்சு பயிற்சியை இன்டெக்ரல் பார்ட் ஆஃப் தினச்சரியாவாக தான் கொடுக்குறோம். காலையில் எழுந்து கொண்டவன நாம் நம்ம செய்ய வேண்டிய பயிற்சிகளில் முக்கியமான பயிற்சியாக மூச்சு பயிற்சியை வச்சுருக்காங்க. ஸோ தினசரி மூச்சு பயிற்சியை நீங்கள் செய்யும்போது உங்களுடைய பிராணனை நீங்கள் கட்டுப்படுத்தும் போது, ஒன்று போகக்கூடிய ஆக்சிஜன் முழுமையாக உடம்பெல்லாம் பரவுவதற்கு ஒரு வாய்ப்பு உருவாது. ரெண்டாவது வெளியில் வரக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு முற்றிலுமாக வெளியில் வர்றதுக்கும் ஒரு வாய்ப்பு உருவாகுது. அப்போ இது ரெண்டும் சீராக நடக்கும்போதே பெரிய அளவில் உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளே கிடையாது.